வாங்க. எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார் வைக்கிறதுக்கு தான். அதுக்கு வந்து ஒரு 75 கிராம் துவரம்பருப்பு, 25 கிராம் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். போட்டு தண்ணி கொதிக்க வச்சுட்டு அந்த பருப்பை நல்லா கழுவிட்டு அதில் சேர்த்துட்டு அந்த நுரையெல்லாம் மெதுவாக எடுத்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எல்லா காய்கறியும் அரிஞ்சு வச்சுக்கோங்க. வெண்டைக்காய் மட்டும் இல்லை, கத்திரிக்காயை வந்து போட போகும்போது அரிஞ்சு போட்டுக்கலாம். பருப்பு மலர்ந்து கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ 2 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், தக்காளி, ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கிறேன். அப்புறமா ஒரு 2 தக்காளியை அரைச்சி ஊற்றிடுவேன் நான். அதனால் வந்து ஒரு தக்காளி மட்டும் அதில் போட்டுக்கலாம். இப்போ காய்கறி எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். அவரைக்காய், கேரட்டு, பீக்கங்காய், பரங்கிக்காய் எல்லாம், கொத்தவரங்காய், முள்ளங்கி எல்லாம் போட்டிருக்கேன். முருங்கைக்காய். இப்போ கத்திரிக்காயை மட்டும் கடைசியாக அரிஞ்சு அதில் கழுவிட்டு போட்டுக்கலாம். இல்லைன்னா காரில் அடிச்சிடும். அதனால் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காய் போட்டு கொஞ்ச நேரத்துலேயே உப்பும் சேர்த்துருங்க. உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கொதித்தோடனே உப்பு சேர்த்துட்டு இப்போ வந்து இந்த 2 தக்காளியும் நான் வந்து அரைச்சி அதில் ஊற்ற போகிறேன். அதில் அந்த கல் மாதிரி இருக்கிறத எடுத்துட்டு, தக்காளி தான் இப்போ கல் மாதிரி தானே இருக்குது, அதனால தான் அரைச்சி ஊற்றுறேன். ஊற்றிட்டு மல்லித்தழை கொஞ்சம் நிறையவே போடுங்க, நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு. அப்போ தான். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 2 ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள், அதான் சாம்பார் தூள் போட்டுட்டு காய் பாருங்கள், முருங்கைக்காயும் வெந்துருச்சு. இப்போ வந்து மாங்காய் பாதி எடுத்துருந்தோம்ல, அதை அதில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லாஸ்ட்டாக நல்லா கொஞ்சம் காயெல்லாம் வெந்து கொதித்த பிறகு புளி ஒரு கோழி குண்டு சைஸுக்கு கரைச்சி அதில் ஊற்றிக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் ஜீரகம், கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் தாளித்து அதில் ஊற்றிடுங்க. பருப்பு வேகும்போதும் கொஞ்சம் பெருங்காயமும் விளக்கெண்ணையும் நான் விட்டுருக்கேன், அதே மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் சாம்பார் வாசமாக. மல்லித்தழையை தூவி இறக்கிட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாம்பார் வந்து டிஃபனுக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப.